கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 10ஆம் வசனத்தினுடைய முன்பகுதி சொல்லுகிறது, ஆகையால் என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், என் தாசனாகிய யாக்கோபு, இஸ்ரவேலே அப்படின்னு சொல்லுகிறார். ஆண்டவரை நாம் உண்மையாகவே ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் இஸ்ரவேலர்களாக மாற்றப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவை புரிந்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட மக்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ பயப்படாத, நீ கலங்காத, தேற்றுகிறார். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்மை பயமுறுத்தக்கூடிய சூழல்கள் உண்டு, கலங்கடிக்க பண்ணக்கூடிய சூழல்கள் உண்டு, செய்வதறியாது திகைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ கலங்காத. என் ஆண்டவரே என்னை பார்த்து பயப்படாதே என்று சொன்ன பிற்பாடு நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். என் ஆண்டவரே என்னை பார்த்து கலங்காதே என்று சொன்ன பிற்பாடு நான் எதற்கும் கலங்க மாட்டேன். இந்த ஒரு உரிமைப்பாடு நமக்குள்ள இருக்கணும். அவர் சொல்லிட்டு போவார், எனக்கு வந்திருக்கிற பிரச்சனை எனக்கு ஐயா தெரியும், ஏன் நான் எவ்வளவு நிர்பந்தமான நிலையில உக்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பயப்படாதே என்று சொன்னவர் சர்வ வல்லவர், கலங்காதே என்று சொன்னவர் சர்வ ஞானம் உள்ளவர். அவர் சொன்னால் சொன்னதுதான். அவர் எவைகளுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ நம்ம அவைகளுக்கெல்லாம் பயப்படவே கூடாது. காரணம், அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார், நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார், நம்மை அரவணைக்கின்றவராக இருக்கிறார், நமக்கு ஆறுதல் அளிக்கிறவராக இருக்கிறார், நமக்கு கூட இருந்து காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் என்னை பார்த்து பயப்படாதே என்று சொல்லியிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆண்டவர் என்னை பார்த்து கலங்காதே என்று சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தைக்கு நான் அப்படியே கீழ்ப்படுகிறேன். இனி நான் பயப்பட மாட்டேன், இனி நான் கலங்க மாட்டேன் என்கிற ஒரு தீர்மானத்தோடு செயல்படுவோம். உங்க வாழ்க்கையை ஆண்டவர் தைரியப்படுத்துவார். நல்ல ஆண்டவரே, பயப்படாதே கலங்காதே என்று சொன்னவர் நீர். இந்த வார்த்தைகளை கேட்டு நாங்கள் எங்களை தைரியமாக்கிக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.